இந்த பதிவு சாயப்பா பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் இன்னும் என்னென்ன விஷயத்துலலாம் நாம் மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத பற்றியும் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை பதினெட்டு பத்தொம்போது சாப்டரில் ஒன்று சொல்லியிருக்காரு. அதை நான் நேற்று படிக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாதிரி ஆகும். நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வளர்ச்சியை நோக்கி தான், ஆனால் வீழ்ச்சியை நோக்கி தான் நான் போவேன் அப்படின்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது. எத்தனை கடவுள் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னாலும் எந்த கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா ஒரு சில வழிகள் இருந்தாதான் அதுக்கு வாய்ப்பு. எந்த வழிகளும் நீங்கள் அமைக்கலைன்னா வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஜீரோவா இல்லை நூறா அப்படின்றத இந்த பதிவு மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்து யோசிக்க வைக்கும். கடவுளா இந்த வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லியிருக்காருன்றது தான் இந்த பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டது. அவர் தெரிஞ்சுக்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. இது வரைக்கும் அவரை பற்றி உங்களுக்கு சரியாக தெரியலல்ல. தெரியாமல் இருக்கிறதால நீங்கள் ஏதாவது பண்ணாமல் இருந்திருக்கலாம். பட் இது தெரிஞ்சதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை மாறுமா மாறாதுன்றது உங்கள் கர்மாவை பொறுத்து இல்லை, உங்கள் மனதை பொறுத்து. உங்கள் கர்மா வழிவிட்டு நிற்குது. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் கடவுள்கிட்ட வரலன்னா மறுபடியும் கர்மா உங்களுக்கு எந்த வழியையும் விடாது. புரிஞ்சுக்கோங்க. பதிவை முழுவதுமாக கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு காலையில் வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் பிரார்த்தனை நேரம் கலந்து கொண்ட அத்தனை சாய்ராமுக்கும் நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா நல்ல விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சி அதை உங்கள் வசமாக்கி கடவுளுடைய மனசுல ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்துறதால உங்க வாழ்க்கையில இனி வரும் நாட்கள் சிறப்பாக இருக்கணும்னு இந்த வியாழன் அன்று நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. சாய்பா பத்தி நிறைய பேர் கொஞ்சம் இன்னும் தனிப்பட்ட முறையில் அவரை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க. முதல்ல சாய்பா வந்து ஒரு சத்குருவின் அவதாரமாக போற்றப்படுகிறார். ஒரு அவதாரம், மகா அவதாரம். அவரு ராமருடைய மறு அவதாரமா, தத்தாத்திரேயரோட மறு அவதாரமா, கிருஷ்ணருடைய மறு அவதாரமா இருக்கிறார்ன்றது சச்சரித்திரத்துல அழகா சொல்லப்பட்டுள்ளது. அப்ப குருவுக்குன்னு ஏற்ற நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. ஸோ தட்சிணாமூர்த்தியா இருக்கட்டும், ராகவேந்திரரா இருக்கட்டும், நம்ம சாயப்பாவா இருக்கட்டும், ஸோ குரு அப்படின்னாவே வியாழக்கிழமை அன்னைக்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அடுத்தது சாய்பாபாவோட முக்கியமான உபதேசம் என்ன தெரியுங்களா? முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒன்று நம்பிக்கை, ரெண்டாவது பொறுமை. எல்லா சாயப்பா கோயில்லையும் அவர் சொன்ன வார்த்தைகளை எழுதி வச்சிருப்பாங்க. நம்பிக்கையும் பொறுமையும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சாய்பா வாழ்ந்த நாட்களில் அவர் தன்னுடைய குழந்தைங்க, அதாவது நமக்கு சொல்லப்பட்டது தான் இந்த நம்பிக்கையும் பொறுமையும். வாழ்க்கையில வெற்றி பெறவும் துன்பங்களை தாங்கவும் இந்த ரெண்டு குணங்கள் முக்கியமானது. வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா நீ நம்பிக்கையோட இருக்கணும், பொறுமையோடு இருக்கணும். அதே போல வாழ்க்கையில துன்பங்கள் வந்தாலும் நம்பிக்கையோடு இருக்கணும். வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா நான் உடனே வந்து சட்டு புட்டுன்னு ஆரவாரத்தோட வெற்றி அடைஞ்ச மாதிரியோ இல்லை முயற்சிகள் செய்யாம எனக்கு கிடைச்சிடணும் அப்படின்ற அப்படிலாம் இல்லாம பொறுமையோட நம்பிக்கையோட உன்னுடைய கவனத்தை உன்னுடைய செயல்கள் மேல வையே, உனக்கு வெற்றி கிடைச்சிடும் அப்படின்னு.
அடுத்தது துன்பம். உனக்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய துன்பம் நிரந்தரம் இல்லை. என்னுடைய பாதத்துல உன்னோட வாழ்க்கைய வையி, கண்டிப்பா இந்த துன்பம் உன்னை விட்டு போகும், விலகும். அதனால பொறுமையோடு நம்பிக்கையோடும் முழு பக்தியோடும் என்னிடம் இரு. நம்பிக்கையோட பொறுமையோட முழு பக்தியோட என்னிடம் இரு. அப்ப துன்பம் வரும்போதுதான் ஒரு மனுஷன் என்ன பண்றதுன்னு தெரியல, கடவுளுடைய காலடியில போய் பொத்துன்னு விழுறான். சந்தோஷமா இருக்கும்போது போல துன்பம் வரும்போது கடைசி வாய்ப்பு கடவுள் தான். அப்போ கடவுள்கிட்டையும் அவன் என்ன பண்ணணும், அந்த நம்பிக்கை வைக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அந்த நம்பிக்கையை மட்டும் சாச்சிடவே கூடாது. அதனால ரொம்ப தெளிவா இருக்கணும். அதுதான் அவர் சொன்னதில்லை, பொறுமையும் நம்பிக்கையும் வெற்றி வந்து வெற்றிக்கும் சரி துன்பத்துக்கும் சரி மிகுந்த ஒரு அவசியமா இங்க இருக்குது. அடுத்த ஒரு வார்த்தை அல்லாஹ் மாலிக் சொல்லிக்கிட்டே இருப்பார், கேட்டிருக்கீங்கல்ல, அல்லாஹ் மாலிக். எல்லாமே கடவுளுடைய செயல்தான் எல்லாமே. என்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க கடவுள்கிட்ட கொடுக்குறீங்களோ அதற்கு அப்புறமா உங்க வாழ்க்கை சுத்தமா மாறும். வாழ்க்கை சுத்தமா மாறும். அப்ப இதுக்கு முன்னாடி நாம கடவுள்கிட்ட நம்ம வாழ்க்கையை கொடுக்கல. எங்க கொடுத்தோம்? எல்லார்கிட்டையும் கொடுத்தோம். அப்ப அவங்கவுங்க அவங்கவுங்க சுயரூபத்துக்காக சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் தூக்கி எரிஞ்சாங்க. எரிஞ்சாங்களா இல்லையா? எரிஞ்சதால தானே இன்னைக்கு இவ்வளவு பெரிய வலி. அப்போ எரிஞ்சதுக்கு அப்புறம்தான் வேற வழி இல்லாம நம்ம கதவை தட்டுறோம், சாய்பாவோட கதவை. அவரு நம்மளை அணைச்சிக்கிறாரு, இனி எல்லாம் மாறும்னு சொல்றாரு. உன் வாழ்க்கையில இனி நடந்ததை பத்தி கவலைப்படாத, நடக்க போறதை நினைச்சு சந்தோஷப்படுன்றாரு. ஏன்னா இது வரைக்கும் அவர்கிட்ட நம்ம வாழ்க்கையை கொடுக்கல, அதனால வாழ்க்கை கேவலமா போச்சு. இப்ப வாழ்க்கை அவர்கிட்ட கொடுத்தாச்சு, வாழ்க்கை என்ன ஆகும்? நல்லா தானே ஆகும். இதுல என்ன சந்தேகம் இருக்குது? அடுத்தது அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, பசித்தவருக்கு உணவு கொடு. அன்பை சாயில ஒவ்வொரு மாசமும் ஒன்னாம் தேதி அன்னைக்கு பசித்தவருக்கு உணவு கொடுக்குறோம். இங்க நூறு பேர் கண்டிப்பா இங்க கொடுக்குறாங்க. ஆனா நூறு பேருக்கு மேல இது வரைக்கும் கணக்கு ஏறல, அது ஏன்னு தெரியல. அப்போ ஒரு ஆயிரம் பேர் நம்ம அன்பை சாயில ரெகுலரா பாக்குறாங்கன்னா அந்த ஆயிரம் பேர்ல எத்தனை பர்சன்டேஜ்? அதான் உணவு கொடுக்கறதுக்கு கூட மனசு இல்லை. அது உண்மை, அது அது ஒத்துக்கணும். ஆனா ஒத்துக்க மாட்டீங்க நீங்க, கொடுக்காதவங்க ஒத்துக்க மாட்டீங்க. ஒருவேளை உணவு நூறு ரூபா இல்லை ஐம்பது ரூபா இல்லை நாய்க்கு பிஸ்கட் பத்து ரூபா பாக்கெட், அது வேண்டாம், தினை ஏதோ இந்த குருவிங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒன்று அது வைக்கணும். அதாவது மாசத்துல நான் எல்லா நாளும் தான் வைக்கிறேன், ஓகே சந்தோஷம், வச்சா சந்தோஷம், வைக்காதவங்களை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன் நான். அப்போது ஒரு வேளை உணவு தருவதற்கு கூட நம்ம மனசு இறங்கலைன்னா நம்ம இரக்கமான மனுஷன்னு சொல்லிட முடியுமா? சொல்லுங்க. நீங்க இரக்கமான மனிதர்களா? சாப்பாடு வந்து ஒரு வேளை ஒருத்தவங்களுக்கு வாங்கி தரலன்னா உங்களுக்கு கருணையும் இல்லை, இரக்கமும் இல்லை. ஏன்னா அலட்சியப்படுத்துறீங்க. உங்களுக்கு தேவையானது கிடைச்சிடுது, அது உங்களுக்கு சந்தோஷம். ஒருவேளை சாப்பாடுக்கு இல்லாமல் இருந்தா எவ்வளோ துடிப்போம் தெரியுமா? துடிப்போம். பேசுகிற நானே சாப்பாடுக்காக நான் துடிச்ச டைம்ல சாயப்பா அவருடைய வீட்டில், அதாவது ஈரோட்டில் இருக்கிற சாயப்பா கோயிலில் தான் நான் சாப்பாடை வாங்கி சாப்பிட்டேன். இது உண்மை, கடவுள் மேலே சத்தியம், நான் பொய் சொல்லலை. சத்தியமானது சாயப்பா நான் மன்னிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா உண்மை அது. அவர் சோறு போட்டார். அப்போ ஆயிரம் பேர், சும்மா உதாரணத்துக்கு நம்ம ஒரு லட்சம் பேரை தாண்டிட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆயிரம் பேரை நான் வந்து டார்கெட் பண்ணேன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆயிரம் பேர்ல எத்தனை பேர் சாப்பாடு கொடுக்குறோம்? நூறு பேர் சாப்பாடு கொடுக்குறோம். நூறு பேர், மீதி தொள்ளாயிரம் பேர் நான் எதுக்கு சாப்பாடு கொடுக்கணும்? அடுத்தவன் பசியை நான் ஏன் தீர்க்கணும்? நானே கடவுளா? என் பிரச்சனை தீர்த்தாதான் நான் இதெல்லாம் செய்ய முடியும். நானே ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறேன், சும்மா கடுப்பேத்தாதீங்க சந்தோஷ் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி மனநிலை இருந்துச்சுன்னா கடவுள் உங்கள் மேலே இறக்கப்பட மாட்டார், அவ்வளோதான். நாளைக்கு நம்ம எதோ ஒரு விஷயத்த வே நீங்கள் செய்யாமல் இருக்கீங்களோ அதை செய்ய வைப்பார். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு வழியையும் அவர் கொடுப்பார். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரிஞ்சுக்காமலாம் இங்கே வந்து கடவுள் கிட்ட நான் வந்துட்டேன், என்னை கடவுள் காப்பாற்றலை, கடவுளை காப்பாற்றுவார்னு அந்த நம்பிக்கை வைக்காதீங்க. ஏன்னா கடவுள் காப்பாற்றணும்னா நீங்கள் ஒன்று ரெண்டு பேருக்காவது அட்லீஸ்ட் மாதம் மாதமாவது ஏதாவது செய்யணும். ஒன்றாந்தேதி தான் செய்ய முடியலன்னா அடுத்து ஏதாவது ஒரு நாள் செய்யணும். இங்கே பாருங்க, நீங்கள் செய்ய செஞ்சவங்கள நான் சொல்லலை, செய்யாதவங்களை பற்றி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் நான். இதுக்கப்புறம் உங்கள் விருப்பம், அதில் நான் தலையிட முடியாது. அதே போல் அவருடைய அற்புதங்களை பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு விஷயத்தை மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதில் முதல்ல உதி. உதி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இங்கே உதியால் எத்தனை பேர் குணம் அடைஞ்சிங்கன்னு சொல்ல முடியுமா? கமெண்ட் சொல்ல கமெண்ட்ல பண்ணுங்க. இந்த உதி அவர் கொடுக்கும்போது அது மருந்தாகவே இருந்துச்சு. உதிய தண்ணியில கலந்து குடிச்சா அவர் வாழ்ந்த காலத்துல நிறைய பேருக்கு கொடுக்கும்போது அந்த நோய் வந்து தீருச்சு அவங்களுக்கு. அப்போ இந்த காலத்திலையும் அது நடக்குது. நம்ம அன்பேசாயிலே ஒரு பெரிய மிராக்கிள்.
நம்ம சாய் ஃபேமிலின்னு சொல்லி ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கும் போது ஒரு சாய்ராமுடைய வலி, பயங்கர வலி, செம்ம வலி. அவங்களால அந்த வலியை தாங்கிக்கவே முடியல. இந்த வலிக்கு நான் செத்து போயிடலாம் அந்த மாதிரி அவங்க நினைச்சாங்க. நைட்டு எட்டு ஒன்பது மணிக்கு வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு கூப்பிட்றாங்க, தம்பி என்னால் முடியலப்பா, ரொம்ப வலிக்குதுப்பா, கால் இருக்குதா நினை தெரியலப்பா, இந்த காலை வெட்டி போடணும் போல இருக்குது, வலியால் துடிக்கிறேன் நான், எனக்கு ஏதாவது பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு. நாம் பிரார்த்தனை பண்ணோம் பிரார்த்தனை பண்ணோம் ஒரு ஸ்பெஷல் ப்ரேயர் வந்து ஆர்கனைஸ் பண்ணோம். ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணி, அந்த உதியில் அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை குடித்து எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல அவங்க பூசுனாங்க, நல்லா தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில் அவங்க I think school teacher, அவங்க எஸ் ஸ்கூல் டீச்சர். அடுத்த நாள் காலையில் எனக்கு ஆடியோ அனுப்புகிறாங்க, தம்பி எனக்கு உண்மையிலேயே நேற்று நைட்டு கால் வலிதானா அப்படின்னு எனக்கு தெரியல, நான் உங்களுக்கு அனுப்பின மெசேஜெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ வலியில் துடிச்சிருக்கிற மாதிரி எனக்கு இப்போ தெரியுது, ஆனால் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இப்போ கால் வலின்றது எனக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னாங்க. இது என்னோட பெரிய, நம்ம அன்பை சாயில் இருக்கக்கூடிய பெரிய மிராக்கள், அந்த மிராக்கள். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு, நிறைய விஷயங்கள். அப்போ அந்த உதியும் தண்ணீரும் எவ்வளோ முக்கியன்றது உங்களுக்கு புரியுதா இல்லை புரியலையா? புரியலன்னா புரிஞ்சுக்கோங்க. உதியும் தண்ணியும் தான் உங்கள் மருந்து, சரியா? உடம்பு சரியில்லைனாலும் சரி, மனசு சரியில்லைனாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே மருந்து தான். உதி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிங்க, வலி இருக்கிற பக்கம் தேங்க. இது மூட நம்பிக்கை அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. எதை எந்த நம்பிக்கையோட செய்கிறோமோ அதே நம்பிக்கை நமக்கு ஜெயிக்கும், ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன், அந்த உதியில் வந்து அவர் அன்னைக்கு கொடுத்த வைப்ரேஷன் அது எல்லா ஜென்மத்துக்கும் அந்த உதியும் மருந்தும் உங்கள் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்க போகுது. அடுத்தது இந்த தண்ணீரில் விளக்கெறிகிறது. அதாவது அந்த ஊர்க்காரவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவருக்கு தண்ணி சாரி எண்ணெய் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு குரூப்பாக கிளம்பிட்டாங்க. அதை நம்ம ஆளுங்க தான் நல்லது, ஒருத்தர் யாராவது பண்ணாங்கன்னா உடனே ஏதாவது ஒரு தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்படுத்தி அவனை ஒரு மாதத்துக்குள்ள வீட்டுக்குள்ளே உட்கார வைக்கிற மாதிரி அப்பையும் நடந்தது. அந்த மாதிரியான கன்றாவியான விஷயங்கள் எல்லாம். அப்போ யாரும் இவருக்கு வந்து எண்ணெய் கொடுக்கல. இவர் நேராக போனார், இருக்கிற எண்ணெயெல்லாம் ஒன்றா எடுத்தார். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஒட்டி இருந்துக்குள்ள அந்த பழைய ட்ரம்மில் அதில் எல்லாத்தையும் தண்ணியை பிடிச்சாரு. ஒவ்வொரு விளக்குக்கும் அந்த ஒரு ஒரு சொட்டை இருக்கிற எண்ணெயை வந்து வச்சார்.
ஊத்துனாரு. தண்ணி தண்ணி வந்து எப்படி சொல்றது, சுமாராக சொல்றேனே, ஒரு அஞ்சு ஸ்பூன் தண்ணினா அதில் சும்மா தம்மா தூண்டு ஒரு சிட்டிகை கூட இல்லை, அந்தளவுக்கு தான் எண்ணெய். அதை வச்சு தான் விளக்கரிச்சாரு. இருக்கிற அங்கே இருக்கக்கூடிய வணிகர்கள் எல்லாம் பார்த்து ரொம்ப இது பண்ணி எல்லாம் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அப்போதான் அவர் வந்து இல்லை பரவாயில்ல நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ இதை பற்றி சச்சரித்திரம்ல வந்து இருக்கும். யாராவது தெரிஞ்சவங்க அது எத்தனாவது சாப்டர் அப்படின்னு சொல்லி அதனோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் வந்து இது பண்ணுங்க. ஸோ இது மாதிரி நிறைய வந்து அவர் அற்புதங்கள் வந்து அன்னைக்கு என்ன செஞ்சாரோ இந்த நொடி வரைக்கும் அவர் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கார். புரியறவங்களுக்கு நல்லா புரியும், புரியாதவங்களுக்கு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. புரிஞ்சுக்க முயற்சி பண்ண என்ன நடக்கும் தெரியுமா? வாழ்க்கையில எல்லாத்தையும் நீங்க வெல்லலாம், எல்லா பிரச்சனைகளையும் நீங்க சமாளிக்க முடியும். ஸோ இதுதான் இன்னைக்கு மிக முக்கியமாக நான் சொல்லணும்னு நினச்சது, நான் சொல்லிட்டேன். அதே போல திரும்பவும் சொல்கிறேன், அன்பே சாய்க்குன்னு சொல்லி சில ரூல்ஸ் சில ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்குதுங்க. இங்கே எப்போ உங்கள் பிரச்சனைகள் தீருது அப்படின்னா, என்னைக்கு நீங்கள் சச்சரித்திரத்தை தினமும் பக்தியோட அன்போட முழு மனத்தோட படிக்கிறீங்களோ அன்னைக்கு உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய வார்த்தைகள். அதாவது நாம் ஒரு விஷயத்த செய்வோம், திடீர்னு ஒரு கன்ஃபியூஷன் ஆகும், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே உட்காந்துருவோம். உட்கார்ந்த உடனே மனுஷன் தட்டி எழுப்புவார். தட்டி எழுப்பி நாம அந்த விஷயத்தை செய்ய சொல்லுவார். அது பார்த்தீங்கன்னா சச்சரித்திரத்தில் எப்பயோ படிச்சதா இருக்கும், எப்பயோ படிச்சதா இருக்கும், அப்படிலாம் தோணும். ஸோ நேற்று கூட ஒரு சச்சரித்திரம் ஒரு I think பதினெட்டு பத்தொம்போது சாப்டர் நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொன்னார். அதை சொல்லும் போது எனக்கு அப்படியே வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நம்மளும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோமோ அப்படின்னு. என்ன தெரியுங்களா, ஒருத்தன் சீரடியில் இருக்கும்போது ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் யாராவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பானாம். எப்போ பார்த்தாலும் அவன் நண்பனை பற்றி, அவன் உறவை பற்றி, அதை பற்றி, இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பானாம். சாய்ப்பா வந்து அவனை கூப்பிட்டாரு, நீங்க வாடா அப்படின்னு. ஒரு எதிரில் ஒரு காட்சியை காட்டினாராம். அங்கே அந்த காட்சி என்னன்னா, ஒரு பன்னி மனிதனுடைய மலத்தை சுவாரஸ்யமாக சாப்பிடுது சாப்பிடுது மனிதனுடைய மலத்தை சுவாரஸ்யமாக சாப்பிடுது சொல்லிட்டு அந்த பன்னி பாரு எவ்வளவு ஆவலோட ஒரு மனிதனுடைய மலத்தை சுவாரஸ்யமா சாப்பிடுது சொல்லிட்டு, அது போலதாண்டா நீயும் மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது அதுக்கு சமண்டா அப்படின்னும் போது நான் நினைச்சேன், இப்போ நாம் எவ்வளோ சாப்பிட்டு இருப்போம், அடுத்தவனை குறை சொல்லி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கடவுளே என்னை காப்பாத்துன்னு சொல்லி வாயெல்லாம் நல்லா கொப்பளிச்சுட்டு அவர் முன்னாடி வந்து நின்ன. எஸ், அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு வருதா இல்லையா? ஸோ எத்தனை பேர் குறை சொல்றீங்களோ எல்லாரும் அதுக்கு சமம். அவ்வளோதான். நான் சொல்லலைங்க. பதினெட்டு பத்தொம்போது சச்சரிதம் படிங்க. படிச்சிங்கன்னா தானே தெரியும். அதானே தலை தலையாக அடிச்சுக்கிறோம், படிங்க படிங்க படிங்க. எங்க நமக்கு தான் நேரம் இல்லைல்ல. நம்ம ட்ரம்ப்புக்கு அட்வைஸ் பண்ணணும், மோடிஜிக்கு அட்வைஸ் பண்ணணும், நம்ம சிஎம் சாருக்கு அட்வைஸ் பண்ணணும், எடப்பாடி அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணணும், அம்பானிக்கு வேற ஃபோனில் வெயிட்டிங், அடுத்தது என்னங்க பண்ணலான்னு அதுக்கு அட்வைஸ் பண்ணணும். நம்ம ரொம்ப பிஸி இல்லை. அப்போ நம்ம எப்போ சச்சரிதம் புக்கை படிக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. சச்சரிதம் புக்கெல்லாம் படிக்க முடியாது. நான் தான் எல்லாருக்கும் நான் ஒரு அட்வைசர். உலகமே நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா பூமி மாதாவே நின்று போயிடும். அவ்வளோ பிஸியாக இருக்கும் நம்ம. ரைட்டு தானே? சச்சரிதம் படிக்காதவங்க அத்தனை பேருக்கும் நிச்சயமாக இப்படி தான். படிக்கிறவங்களாம் வேலை வெட்டி இல்லை. படிக்கிறவங்களுக்கு படிக்கிறவங்க எல்லாரும் வெட்டியாக இருக்காங்க. சீரியஸ்லி படிக்கிறவங்க வெட்டியாக இருக்காங்க. படிக்காதவங்க நான் சொன்ன மாதிரி ட்ரம்ப்பு, உலக அரசியல், உள்ளூர் அரசியல், தெரு அரசியல், எல்லா அரசியலும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அப்புறம் அவங்க எப்படி பண்ண முடியும்? அதனால் கொஞ்சம் நேரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உலகம் கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நிமிஷம் சச்சரித்தில் மனசு வைக்கும்போது உலகம் ஒன்றும் கெட்டு போயிடாது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நான் வந்து நேற்று அதை படித்ததால தான் இன்றைக்கி நான் திருந்திருக்கேன். ஏன்னா ஒன்று ரெண்டு குறை கூட சொல்லக்கூடாது. குறை சொல்லணும்னா அந்த இடத்துல அமைதியாக போயிடணும். சரி, அவங்ககிட்ட தான் குறை சொல்லக்கூடாது, மற்றவங்க குறை சொல்ல அதுவும் சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. பாயிண்ட் டு பாயிண்ட்டும் கிடையாது, பாயிண்ட் டு இன்டைரக்டும் கிடையாது. ஸோ நேருக்கு நேராகவும் சொல்லக்கூடாது, அவன் இல்லாதப்போ இன்னொருத்தண்டியும் சொல்லக்கூடாது. அந்த இடத்துல நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அது உண்மையிலேயே எனக்கு வந்து ஒரு மாதிரி அருவருப்பாக இருந்தது. நம்ம அப்படிதான் வந்து அடுத்தவனை குறை சொல்லும் போது கடவுள் இப்படி நமக்கு ஒரு மணி அடிச்சிருக்காரோ அப்படின்னு. ஸோ இது எல்லாமே பாருங்களேன், யோசிச்சு பாருங்க. நான் எதுவுமே வந்து எக்ஸ்ட்ராவும் சொல்லலை, எல்லாமே சச்சரித்திரம்ல இருக்கிறத வச்சு தான் நான் சொல்றேன் நான். சரியா? ஆனால் அதே போல இன்னொன்னும் சொல்லியிருக்காரு. இது இவ்வளவு அருவருப்பாக <laughs> சொல்லி வச்சிருக்காரு. இன்னொன்னும் பணிவோட கஷ்டத்தோட கண்ணீரோட சொல்லியிருக்காரு. அடுத்தவனை குறை சொல்றது என்னோட நெஞ்சில ஈட்டியை பாய்ச்சுற மாதிரி, என் நெஞ்சில குத்துற மாதிரி, என்னை காயப்படுத்துற மாதிரி, என்னை நீ ஏன் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கன்னு கதறார், கதறார் கடவுள் கதறார்.
பட் இதெல்லாம் சொன்ன நம்ம ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் இந்த பண்ணி இந்த மலம் சொன்னதை ஏற்றுப்போம். ஏன்னா யாருமே ரெக்வஸ்ட் சொல்லி பண்ணால் நமக்கு பிடிக்காது. நம்ம அம்மா கெஞ்சுவாங்க, டேய் ஏன்டா நாங்களாம் இருக்கோம்லடா, ஏன்டா நீ முடிவு பண்ணணும். அப்போ இந்த மரமண்டைக்கு உரைக்காது. அப்போ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபெயிலியர் ஆகுது பாருங்க. அப்போ வரைக்கும் நம்ம அம்மா எவ்வளோ தூரம் சொன்னாங்க, நம்ம அப்பா எவ்வளோ தூரம் சொன்னாங்க, நம்ம இப்படி பண்ணி நிற்கிறோமே இன்னைக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. எல்லாருக்கும் அம்மாவோட வயிற்றுல தானே பிறந்தீங்க. அம்மா சொல்லாத அட்வைசஸ் ஏதாவது இருக்குதா? எனக்கு கே காது கொடுத்து கேட்டு கேட்டிருப்போம். அப்பா சொல்றதை கேட்டிருப்போம், அம்மா சொன்னதை கேட்டிருப்போம், எதிரி சொன்னதை கேட்போம். நம்ம குழிக்குள்ள தள்ளுறதுக்கு ஒருத்தன் வருவான், அவன் சொல்றதை கேட்போம். அப்பா என்ன தேனாட்டம் பேசுறாரு, என்ன பா எங்க வீட்டில் கூட இவ்வளோ தூரம் என்னை மதிக்கலப்பா, நீ இவ்வளோ தூரம் என்கிட்ட வந்து பாசமா பேசுற, இப்படிப்பட்ட ஒரு அன்புக்கு தான்ப்பா நான் ஏங்கி இருந்தேன் அப்படின்னு. அதாவது நமக்கு தெரியாது அவன் எங்க கொண்டு போய் தள்ள போறான்னு. தள்ளதுக்கு அப்புறம் தான் தெரியும், டேய் இதான் அன்பாடா அப்படின்னு. அப்ப என்னாச்சு? வாழ்க்கை போச்சு, காலம் போச்சு, மறுபடியும் எடுக்க முடியல, எடுக்க முடியல. ஸோ எல்லாராலையும் கடந்துடலாம், எல்லாராலையும் கடந்துட முடியும்னு என்னால் சொல்ல முடியாது. சில பேரால கடக்க முடியுது, சில பேரால கடக்க முடியலையே. பிரச்சனைகள் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கல்ல. அப்போ கனிவா சொன்னா ஏற்றுக்க மாட்டோம், ஏதாவது அதிகாரத்தோட சொன்னாதான் ஏற்றுக்கிறோம். அப்போ எந்த விஷயத்த சொன்னா நீங்க ஏத்துக்கிறீங்க? கடவுள் வந்து அப்படியும் ஒரு வார்த்தை சொன்னாரு, இப்படியும் ஒரு வார்த்தை சொன்னாரு. அந்த வார்த்தை ஐயோ பாவம் சாயப்பா ரொம்ப ஃபீல் பண்றாரே அப்படின்னு சொல்லி ஒச்சு கொட்டு நிறுத்திட்டோம். ஆனா இந்த வார்த்தை ஓடி போய் வாயை கொப்பளிக்கிற அளவுல போயிடுச்சுன்னா நமக்கெல்லாம் ரெண்டாவதா சொன்னாதான் உரைக்குது. சரிதானே? உரைக்குது. அப்பதான் ஏன்னா எதுக்காக இத்தனை அவர் வார்த்தைகள் சொல்றாருன்னா, நீ நல்லா இருக்கணும்னு தானே அவர் சொல்றாரு. நீ அழிஞ்சு போயிடணும், நீ திரும்பி வரவே கூடாது அப்படின்னு நான் சொல்றாரு. நீ நல்லா இருக்கணும், நீ சந்தோஷமா இருக்கணும், உன் கர்மாக்கள் விடுதலை அடையணும், நீ நல்லா ஃபுல் இண்டிபெண்டா இருக்கணும், நீ யாரையும் நம்பி இருக்கக்கூடாது, யாருக்கும் அடிமையா இருக்கக்கூடாது, யாருடைய காலடியிலையும் நீ கிடக்கக்கூடாது. இதெல்லாம் தான் அவரோட ஆசையா இருக்குது. அதை பூர்த்தி செய்யாம நம்ம வேற எதை பூர்த்தி செய்ய போறோம்? ஸோ ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க. ஏதாவது நான் சொன்னது தப்பு இருந்தா, தம்பி இல்லை அண்ணா நீங்க சொன்னது தப்பு, அப்படிலாம் இல்லை, உங்கள் சாய்ஸ். எதை ஏற்றுக்கிறோமோ அது உண்மையாக சொல்கிறேன். உண்மையாக ஏற்றுக்கிட்டா வாழ்க்கை வளர்ச்சி, இல்லைன்னா வீழ்ச்சி. ஒன்று வெற்றியில் கிடைக்கும், இல்லை தோல்வியில் முடியும். வெற்றி ஒரு தொடர், தோல்வி ஒரு முற்றுப்புள்ளி. உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக அமையணுமா இல்லை தோல்வியில் முடிஞ்சிடணுமான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. காலங்கள் பதில் சொல்லும் அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க. ஆல்ரெடி காலம் கடந்துருச்சு, காலம் கடந்துருச்சு. இதற்கு மேலே முடிவு பண்ணுறதும் முடிவு பண்ணாததும் வாழ வேண்டியதும் வாழ முடியாதுன்றதும் உங்கள் கையில் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் சாயப்பா பார்த்துட்டு தான் இருக்காரு. உங்களுக்கு தேவையானதை செய்யணுன்றதுல அவர் குறிக்கோளாக இருக்காருன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.